எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம் எல்லோருடைய வணக்கத்திற்கும் பாசத்திற்கும் உரிய இமாம் அவர்களே, நம்முடைய இமாமை போல எல்லோரும் மாறிவிட்டால் நம்மை வீழ்த்த உலகத்தில் எவனுமே இல்லை என்பதுதான். நானும் தலைகளா, என் தம்பி சொன்ன மாதிரி தலைகளா நின்று தண்ணி இல்லை, தலை என்னென்னமோ மாதிரி தான் குடிச்சு பார்க்குறேன். சபிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள். எங்கள் அண்ணன் பழனி பாபாவாலே முடியல, நான் எம்மாத்திரம்னு தான் நினச்சிக்கிட்டு சரி போ. இங்கே வந்து நம்முடைய இமாம் அவர்கள் பேசும்போது ஆட்சியாளர் உமர் அவர்களை குறிப்பிட்டார். உலகில் தலை சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவர் உமர் அவர்கள். இது படித்தவங்களுக்கு தெரியும். ஒருவன் திருடி விட்டான் என்றால் அவன் கையை வெட்டு என்பது அவருடைய சட்டம். ஆனால் அதே அவன் பசிக்காக திருடி இருந்தான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டு என்பது அவருடைய சட்டம். இந்த நாட்டில் 28 கோடி பேர் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடி பச்சிலை குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள். எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை தலைவருடைய கையை நம்ம வெட்டுவது என்பதை நீங்க தான் முடிவு செய்யணும். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம்ங்கிறான் பாரதி. ஒருத்தனுக்கு சோறுனாலும் உலகத்தை அழிடாங்கிறான். இங்க உலகம் பூரா சோறு இல்லை, எவ்வளவு பேர் அழிக்கிறதுன்னு பாருங்க. பிரச்சனை இதுதான். நீ உள்ளாட்சி தேர்தல் நின்று என்ன செஞ்சு வருவா சீமான்? சரி, ஒரு 50 கவுன்சிலர் கொடு, அப்புறம் நான் என்ன செய்யறேன்னு பாரு. அதாவது கவிப்பேரரசு வைரமுத்து சொன்னதுதான் உங்களுக்கு சொன்னேன். என்ன பெரிய கோலம், ஒரு புள்ளியில தான் தொடங்கும். நீ எவ்வளவு பெரிய கோலத்தை போடு, ஒரு புள்ளியில தான் தொடங்கணும். என்ன பெரிய ஆலமரம், ஒரு விதையில் தானே தொடங்குச்சு. என்ன பெரிய காவியம், ஒரு எழுத்தில் தானே தொடங்குச்சு. என்ன பெரிய சமுத்திரம், ஒரு துளியில் தானே தொடங்குச்சுங்கிறது. அப்படிதான் இது ஒரு தொடக்கம். இது ஒரு தொடக்கம். நல்ல தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம் என்கிறார். நாம் மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த தொடக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். ஒண்ணுமே இல்லை, சின்ன சின்ன பசங்க சொல்லுவாங்களே, சும்மா தெறிக்க விடுறோமா இல்லையா, பயந்து நடுங்குறாங்களே இல்லையா. நம்முடைய அரசியலை என்னை நிராகரிப்பார்கள், நம் கட்சியை நிராகரிப்பார்கள். ஆனால் நாம் முன்வைக்கிற அரசியலை இவர்களால் ஒருபோதும் நிராகரிக்க முடியாது. புரட்சியாளர் செய்வர் என்ன சொல்றான்? எங்களை நீ சாகடிக்கலாம், ஆனால் ஒருபோதும் எங்களை தோற்கடிக்க முடியாது என்கிறார்.
நம்மை இன்னைக்கு அச்சுறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள், திரும்ப பெறச் சொல்கிறார்கள். புதுக்கோட்டையில் இலுப்பூரில் தம்பி செல்வத்தை கடத்தி கொண்டு வைத்து 3 நாட்களாக மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிட்டார்கள். காவல்துறையிடம் சொன்னோம், நடவடிக்கை இல்லை. ஆட்சியாளரிடம் சொன்னோம், நடவடிக்கை இல்லை. இதுதான் அதிகார அத்துமீறல், இதுதான் ஜனநாயக படுகொலை. காலம் என் அன்பிற்குரியவர்களே எல்லாவற்றையும் சமன் செய்யும். ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்குதுங்கிறான் நியூட்டன். அதே தான் அது நடக்கும். இன்னைக்கு என்னைய மிரட்டுற, நாளைக்கு என் பிள்ளைய உன்னை மிரட்டுவான், இதே மாதிரி மிரட்டுவான். ரொம்ப நாள் இல்லை, இன்னும் 5 ஆண்டுகள். நான் 100 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரன் இல்லை, நான் 200 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரனும் இல்லை, 800 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரனும் இல்லை. பிறகு நான் யார்? 5000 மீட்டர் தூரம் ஓடுகிற ஓட்டப்பந்தய வீரன். 100 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரனுக்கு என் உடன் பிறந்தார்களே, தொடக்க புள்ளி அவசியம், அந்த நொடி அவசியம். அது டாக் அந்த இடத்துல எவன் முன்னாடி அப்படி போறானோ அவன் தான் முதல்ல போய் தொட முடியும். ஏன்னா காற்றை விட வேகமாக அவன் பறக்கணும். அது உசேன் போல்ட் ஓடுறது ஒரு தடவை வலையொலியில் இருக்கு, தட்டிப்பாரு எப்படி ஓடுறான்னு பாரு. 200 மீட்டருக்கும் தொடக்கம் முக்கியம், 800 மீட்டருக்கும் தொடக்கம் முக்கியம். ஆனால் 5000 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரனுக்கு இறுதி நொடிதான் முக்கியம். தம்பி சிலம்பரசன் ஒரு படத்துல வசனம் பேசுவான்ல, ஆரம்பத்துல யாரு ஜெயிக்கிறாங்கிறது இல்ல, கடைசியா யாரு முதல்ல வர்றாங்கிறதா முக்கியம் அப்படிமா இல்ல. அது மாதிரிதான் நீ ஓடு, நான் பின்னாடியே ஓடி வருவேன். ஆனா கடைசி சுற்றுல ஒருத்தன் மணி அடிப்பான் டங்குன்னு, இப்ப நான் மட்டும்தான் ஓடுவேன், நீ எவனும் இருக்க மாட்டேன். அதுக்கு ரொம்ப காலம் ஒன்றும் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். தளர்ச்சி அடையாதீங்க, அச்சுறுத்தலுக்கு அடிபணியாதீங்க. நம்முடைய தலைவன் நமக்கு கற்பிக்காததில்லை, எல்லாமுமாகவே நமக்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார். அவர் சொன்னதைத்தான் திருப்பி உங்களுக்கு சொல்றேன். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. இதுதான் நீங்க மனசு வைத்துக்கணும். நம்மளை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க இல்லையா, நம்ம ஏன் அவனை பார்த்து பயப்படணும்? நம்மளை பார்த்து இவர்கள் பயப்படவில்லை என்றால் எதற்காக நம் பிள்ளைகளை கடத்தணும்? எதற்காக பேரம் பேசணும்? எதற்காக பேரம் பேசணும்? நான் தான் ஒன்றும் இல்லையே, டசன்ட் திங்க் நத்திங் பட். பின்ன எதுக்கு நீ என்னை போய் பார்த்து பயப்படுற? எதுக்கு பயப்படுற தம்பி?
தொடக்கத்தில் நம்மளை யாரும் மதிக்கல. இவன்லாம் என்ன சினிமா எடுத்துக்கிறது, சின்ன பையன் எவ்வளோ நாள் தாக்கு பிடிப்பான்னு தான் நினச்சாங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தோல்வி வெற்றி விகிதங்களை கணித்தது 1500 ஓட்டு, 2000 ஓட்டு, 500 ஓட்டு, 400 ஓட்டு, 300 ஓட்டு தான். அந்த இடங்களெல்லாம் 30,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 22,000 ஓட்டு, 18,000 ஓட்டை வைத்திருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்ப இந்த கட்சிகளின் வெற்றி தோல்வியை தீர்மானித்தவன் நாம் தமிழர் கட்சி பையன். அதை புரிஞ்சுக்கணும், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். இப்படியே விட்டால் 30 லட்சத்தை 90 லட்சம் ஆக்கிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. அவர்கள் திமுக தொலைக்காட்சியை தொடங்கினால் தெரியாத அதிமுக அடித்த கொள்ளை, அதிமுக செய்த ஊழல், பெற்ற லஞ்சம், அவ்வளவு உண்மை. அதிமுக தொலைக்காட்சியை தொடங்கினால் தெரியாத திமுக வாங்கிய லஞ்சம், பெற்ற கொள்ளை, அடித்த ஊழல், அப்படி அவ்வளவு உண்மை. மாறி மாறி உண்மை பேசிக் கொள்வார்கள். இது அவ்வளவு உண்மை. இவர்கள் சாராய ஆலை வைத்திருப்பார்கள், அதிமுக ஆட்சிக்கு வரும், இந்த சாராய ஆலையில் எடுத்து சரக்கு ஓட்டுவார்கள் டாஸ்மார்க்கில். இவர்கள் சாராய ஆலை வைத்திருப்பார்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், இப்பவும் அதே ஆலையில் எடுத்து சரக்கு ஓட்டுகிறார்கள். கமிஷன் அடிக்கிற கொள்ளையில் ஆறுக்கு பாதியை பிரித்துக் கொள்வார்கள். ஆனால் நம்மை போல ஒரு புதிய ஆற்றல், தூய ஆற்றல் அதிகாரத்துக்கு வந்தால் ரெண்டு பேரும் சிக்கிடுவான். இதுதான் பிரச்சனை. அதற்காக ஒரு புதிய அரசியல் இந்த நிலத்தில் உருவாகவே விடக்கூடாது என்பதுதான் இவர்களின் உயர்ந்த நோக்கம், கோட்பாடு. அவங்களுக்குள்ள சண்டை அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிடுவான், ஆனா சண்டை இல்லை, உண்மையிலே சண்டை இல்லை. அதுதான் இங்க இருக்கிறது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வர்ற எல்லாரையும் என்ன செய்வான், அவன் சரி கிடையாது, அவன் பொய் பேசுறான், அவன் அதை பேசுறான், இதை பேசுறான். நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அரசியல் கோட்பாடு கருத்தியலை விமர்சி. ஆடு மாடு மேய்ப்பதை அரசு வேலையாக்குவேன்னவன நீ குதிச்ச. ஆனா நீ வீட்டுக்கு ஒரு ஆடு, வீட்டுக்கு ஒரு மாடு கொடுத்த, அதை மேய்க்கத்தானே கொடுத்த. நீ வீட்டில் மேய்க்க கொடுக்குற, நான் நாட்டில் மேய்ப்பேங்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நான் படித்து முடித்து விட்டு நான் நாட்டுக்கோழி மேய்ப்பதை அரசு பணியா மாற்றுவேங்கிறேன். நாட்டுக்கோழி வளர்ப்பதை. ஒரு கோழி, நாட்டுக்கோழியின் 1 கிலோ கறி 600 ரூபாய். நாட்டுக்கோழி சாப்பிட எல்லோரும் விரும்புகிறார்கள். ஆனால் அதற்கு உற்பத்தியை பெருக்க முடியாமல் நீ அதற்கு டூப்பாக பண்ணைக்கோழியை உருவாக்குறியே ஒழிய நாட்டுக்கோழியை உன்னால் உற்பத்தியை பெருக்க முடியல.
நாட்டுக்கோழியின் முட்டைக்கு அலைகிறான், ஆனால் உற்பத்தியை ஈடு கொடுக்க முடியல. உலகம் இயற்கை உணவுக்கு திரும்ப திரும்ப துடிக்கிறது, ஆனால் ஈடு கொடுக்க முடியல. கருப்பட்டி தான் சாப்பிட வேண்டும், நாட்டு சர்க்கரை தான் சாப்பிட வேண்டும் என்று உலகம் முழுமைக்கும் துடிக்கிறான். வேப்பங்குச்சியில் தான் பல்லு விளக்க வேண்டும். 3 குச்சி 1000 ரூபாய் அமெரிக்கால. 3 குச்சி. ஒரு மீன் குழம்பு வைக்கிற மண் சட்டி 13,000 ரூபாய் ஒரு மண் சட்டி. ஒரு நாள் நம்ப முடியுதா பாரு? பொருளாதாரம் எங்க இருக்கு? ஆனால் நாட்டுக்கோழி நான் வளர்ப்பதை அரசு பணியாக மாற்றுவேன் என்பது கேலி பண்ணி சிரித்த இவர்கள், படிக்கிற மாணவன் ஒவ்வொருத்தருக்கும் நாட்டுக்கோழி கொடுங்கிறான். பரதேசி நாய் படிக்கும் போதே அம்மா நாட்டுக்கோழி மேய வைங்கிறான். நான் படிச்சுட்டு மேய்க்க வைப்பேங்கிறத சிரிச்ச இவர்கள் படிக்கும் போதே மேய்க்க சொல்லுன்றான், வளர்க்க சொல்லுன்றான். புதிய கல்விக் கொள்கையில வருது. அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம் சிந்தனையிலேயோ நம்ம கருத்திலேயோ நம்ம அரசியல் கோட்பாடுகளையோ அவனுக்கு பிரச்சனை இல்லை. சொல்றது நாமங்கிறதுனால அவனுக்கு பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நாம என்ன சொல்றோம், நீ எங்களை தவிர்க்கலாம், நாங்கள் முன்வைக்கிற அரசியலை ஒருபோதும் நீ தவிர்க்க முடியாது. அதனாலதான் நாங்க பேசுனது திரும்ப திரும்ப போயிட்டே இருக்க, நீ சுத்திக்கிட்டே இருக்க. வேற வழி கிடையாது அவர்களுக்கு. என்ன செய்ய முடியும்? 50 ஆண்டு கால ஆட்சியில் செய்யாத ஒரு நல்லதை, செய்து முடிக்காத ஒரு நல்லதை இனி வருகிற ஆட்சியில் இனி வென்று வந்து அந்த நல்லதை நடத்திவிடப் போகிறார்களா, செய்துவிடப் போகிறார்களா என்ற கேள்வியை மக்கள் மன்றத்தில் நான் எழுப்ப வேண்டும், மக்களிடத்தில் எழுப்ப வேண்டும். உள்ளாட்சி தேர்தலில் நம்முடைய கோட்பாடு உள்ளாட்சியில் மலரட்டும் ஊழல் லஞ்சமற்ற நல்லாட்சி. இதுதான். இங்கே ஊழலும் லஞ்சமும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு. ஊழல் லஞ்சமும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு. லஞ்சம் கொடுக்கல, காசு கொடுக்கலன்னா காரியம் ஆகாது என்று சாதாரண அடித்தட்டு மக்களுக்கும் தெரியுது. அந்த இடையில் ஒருவன், அந்த இடத்தில் ஒருவன் இந்த ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக போராடினால் அவன் மனநோயாளி, அவன் பைத்தியக்காரன், அவன் பிழைக்க தெரியாதவன். இப்படித்தான் அவன் பழி சுமத்தப்படுவான். இதான் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் காமராஜும் கக்கனும் ஏமாளி, சீவானந்தம்லாம் ஒரு ஏமாளி, ஒரு பிழைக்க தெரியாத ஒரு பைத்தியக்காரர். அப்படிதான் இவன் கருதுவான், அப்படிதான் கருதுவான். ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் 100 கோடி சொத்து சம்பாதித்தான் 5 ஆண்டுகளில் என்றால், 200 கோடி சொத்து சம்பாதித்தான், 400 கோடி 500 கோடி சொத்து சேர்த்தான் என்றால், காமராஜரும் கக்கனும் கேலிக்குரியவர்கள் தான், நகைப்புக்குரியவர்கள் தான். ஒரு நாட்டை ஆண்ட முதலமைச்சர் ரேஷன் அரிசி தின்றார் என்றால் வாரம் ஒரு நாள் தான் அசைவம், அதுவும் முட்டை தான். அந்த முட்டையும் யாராவது ஒரு நண்பர் வந்து அந்த நாள் சாப்பிட்டு விட்டால் அடுத்த வாரம் அந்த முட்டையும் கிடையாது. இப்படி வாழ்ந்த தலைவர்களுக்கு இடையிலே வைரவன் சாப்பாடை எடுத்து வைக்கும் போது மூக்கு கிட்ட கொண்டு போக முடியாதப்போ ஒரே நாத்தமா இருக்கும், அதை முகம் சுளிக்காம சாப்பிடுவார். ஐயா காமராஜுங்கிறான். ஐயா ரொம்ப நாத்தமா இருக்கையா, ஒரு முதலாளி வந்து நான் வார வாரம் நான் என் கடையிலேருந்து உங்களுக்கு அரிசி அனுப்புறாங்க, வேணாம் எதுக்கு, சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்புறம் அதுதான் நம்ம சாப்பிடணும் அப்படி சொன்ன தலைவர் இன்னைக்கு ஒரு பைத்தியக்காரர் போல ஏமாளி போல தெரியாதா? ஒரு கேள்வியை உங்களிடத்தை நான் எழுப்புறேன். நான் ஒரு வேளாண் குடிமகன், என் நிலத்தில் நான் நெல்லை விளைய வைக்கிறேன், அதை நான் சந்தைப்படுத்துகிறேன். அந்த நெல் அவிக்கப்பட்டு அரவையில் அரைக்கப்பட்டு அது அரிசியாகி வருது. கடைக்கு விற்பனைக்கு வரும்போது மிக தரமாக வருது. 60 ரூபாய் 70 ரூபாய் ஒரு கிலோ அரிசி என்றாலும் வாங்குகிற தரத்தில் அந்த அரிசி வருது. ஒரே வயலில் ஒரே இடத்தில் விளைந்த நெல்லுதான், ஒரே நெல்லுதான் கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமாக வருகிறது. அதே நியாய விலைக்கடைக்கு ரேஷன் கடைக்கு மக்களுக்கு கொடுப்பதற்காக வருகிற போது நாற்றம் அடிக்குதே ஏன்? ஒரே நெல்லுதான் இந்த இடத்திலிருந்து கடைக்கு போகும்போது சரியா போகுது. அதே நெல் அதே அரிசி மக்களின் பயன்பாட்டிற்கு நியாய விலைக்கடைக்கு வரும்போது நாற்றம் அடிக்குது, மூக்கு கிட்டே கொண்டு போக முடியவில்லை. எப்படி? இடையில் என்ன நடக்குது என்பதை நீங்க சிந்திச்சு பாருங்க, என்ன நடந்திருக்கும் என்பது. டாஸ்மார்க் சரக்குகளை அவர்கள் எப்படி குடோனில் பத்திரமாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதையும் பாருங்கள். நம்முடைய வரைவிலே போட்டிருக்கேன் படம். வேளாண்குடி மக்கள் விளைய வைத்து தருகிற நெல்லை கொள்முதல் செய்து எப்படி தெருவிலே போட்டு அது மழையில் நனைந்து முளைத்து நிற்பதையும் பார்க்கிறீர்கள். படம் இருக்கு. எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இங்கே நாம் வாழ்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் சிந்திச்சு பார்க்கணும். எதில் ஒன்றில் இவர்கள் சரியாக இருந்திருக்கிறார்கள்? ஊழல் செய்வது, லஞ்சம் பெறுவது, திருடுவது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, நிலத்தின் வளத்தை சுரண்டுவது, மக்களின் நலத்தை கெடுப்பது, இதை தவிர எதில் இவர்கள் சரியாக இருந்திருக்கிறார்கள்? இதுதான் 50 ஆண்டு கால ஆட்சியில் இவர்களுடைய திட்டங்கள். எதையாவது ஒன்றை சொல்லுங்கள். சலுகை, மானியம், போனஸ், இலவசம், இது நாளை தவிர எதையாவது ஒன்றை சொல்லு, ஏதாவது ஒன்று. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது ஐயா மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியது, தம்பி உதயநிதி இவர்களெல்லாம் பேசியதை ஒரு தடவை பாருங்கள், காணொலி பாருங்கள்.
தாய்மார்களுக்கு வந்து நாங்கள் 1000 ரூபா கொடுப்போம் குடும்ப அட்டை ஒவ்வொரு குடும்ப மகளிருக்கும்னு. நான் கூட கேட்டேன், மாசம் 1000 ரூபாய் ஒரு மாதம் ஈட்டிக்கொள்ள முடியாத அளவிற்கு என் மக்களை நிறுத்தியது யார்? நிறுத்தியது யார்? 1000 ரூபா வச்சுட்டு ஒரு மாசம் என்ன செஞ்சிட முடியும்? ஒரு குடும்ப தலைவி ஒரு 1000 ரூபா கூட ஈட்டிக்கொள்ள முடியல, அவ்வளவு ஏழ்மை வறுமை எப்படி இருக்கு? சரி, இப்ப அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்களா? இல்லை. அந்த 1000 ரூபாயை பெறுவதற்கான தகுதியை பெற்ற தாய்மார்கள் யார் யார் என்பதை கணக்கிட ஒரு குழு அமைப்போம். இதை தேர்தல் பரப்புரையில் இங்கே சொல்லியிருக்கணும்ல, நாங்கள் ஒரு குழு போட்டு அது யாரா இருக்குன்னா உங்களுக்கு போடாம நேரம் அந்த குழு கோட்டு போட்டு போயிருப்பாங்கல்ல.